A மற்றும் B என்ற இரு குழாய்கள் தண்ணீர் தொட்டியை முறையே பதினெட்டு மற்றும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் நிரப்பும். இரு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விட்ட பின் தண்ணீர் தொட்டி பன்னெண்டு நிமிடங்களில் முழுமையாக நிரம்ப வேண்டும் எனில் குழாய் B எத்தனை நிமிடத்தில் அடைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, இந்த கொஸ்டின் ஒரு புதுமையான கொஸ்டின் தான். பட் இப்போ தான் இந்த மாதிரி கான்செப்டே பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா சில பேர் மேக்ஸிமம் என்ன பண்ண இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணவே மாட்டாங்க. இங்கே என்ன பண்ணா ஏ யார் இருக்காங்க? ஏ இருக்காங்க, B இருக்காங்க. ஓகேவா? ஏ ஒருவேளை எத்தனை முடிக்கிறாரு? எத்தனை? பன்னெண்டு நிமிடம். அது ஏ வந்து ஏங்கிற குழாய். ஓகே, ஏ குழாய் வந்து அது பன்னெண்டு நிமிடத்தில் நிரப்புது. B வந்து இருபத்தி நான்கு நிமிடங்கள்ல நிரப்புது. ஓகே, நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா ஏ வந்து பதினெட்டு நிமிடம், B வந்து இருபத்தி நான்கு நிமிடம். எனக்கு ஏ குழாய் மட்டும் நிரம்புச்சுன்னா எவ்வளவு நேரத்தில் நிரம்பும் சொல்லுவோம்ல, அது பொதுவான நம்பர் சொல்லல, மொத்த வேலை கண்டுபிடிக்கணும். ஓகே பாருங்க, அப்ப இந்த பதினெட்டுக்கும் இருபத்தி நாலுக்கு என்ன பண்ணா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். பதினெட்டுக்கும் இருபத்தி நாலுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகே, பதினெட்டு இருபத்தி நான்கு எல்சிஎம் எனக்கு எவ்வளவு வரும்? எழுபத்தி இரண்டு. எவ்வளவு வரும்? எழுபத்தி ரெண்டு. அதாவது மொத்த பகுதி நிரம்ப அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப பதினெட்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரை என்ன ஆகும்? நான்கு பங்கு வரும். இருபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரை மூன்று பங்கு வரும். ஓகேவா? இப்ப கொஸ்டின் வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப பாருங்க, பன்னெண்டு நிமிடத்தை நிரப்புன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஏ. ஓகேங்களா? இப்ப ஏ வச்சு வரோம். மொத்தம் எவ்வளோ? பன்னெண்டு. ஓகேவா? அப்ப ஏ ஓடுது பங்கு எனக்கு எவ்வளோ? நாலு தானே. அப்ப பன்னெண்டு இன்ட்டு நாலு எவ்வளோ வரும்? நாற்பத்தி எட்டு. ஓகேவா? எனக்கு மொத்தம் எவ்வளோ இருக்கு? எழுபத்தி இரண்டுல ஏ வந்து பன்னெண்டு நிமிஷத்துல எவ்வளவு நிரப்புன்னு பாருங்க, நாற்பத்தி எட்டு பங்கு வேலையை தான் முடிக்குது. மொத்தம் எனக்கு எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு தான் முடிக்குது. அப்ப ரிமைனிங் எனக்கு எவ்வளோ இருக்கும்? அப்ப எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு போச்சுன்னா இருபத்தி நாலு ரிமைனிங் இருக்கும். இந்த இருபத்தி நாலு இப்ப யாரு அடைக்க போறாங்க பார்த்தோன்னா B. ஓகேங்களா? இப்ப B வந்து எனக்கு எவ்வளோ? இந்த இதை தான் பார்க்கணும், எஃபிஷியன்ட் தான் பார்க்கணும். ஓகேவா? இங்க நான் ஏக்கு தானே பார்த்தோம், நாலு பன்னெண்டு இன்ட்டு நாலு நாற்பத்தி எட்டு. அதே மாதிரி இங்க எனக்கு என்ன வரும்? மூணு தான் இது. ஓகேவா? அப்ப இங்க என்னன்னு தெரியாது, இது எவ்வளோ? மூணு. ஓகேவா? இந்த நாலு கிட்ட போட்டிருக்க மாதிரி இங்க என்ன பண்றோம்? மூணு இங்கிட்ட போட்டிருப்போம். ஓகேவா? இங்க எவ்வளவு நிமிடம்னு தெரியாது. ஓகே, இது வந்து நிமிடம், இங்க நிமிடம் எனக்கு தெரியாது. பட் இங்க எவ்வளோ? மூணு, இங்கிட்ட எவ்வளோ? இருபத்தி நாலு ரிமைனிங் இருக்கு. மொத்தம் எவ்வளோ வரணும்? எழுபத்தி ரெண்டு தான் வரணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ வந்து நாற்பத்தி எட்டு, B வந்து எவ்வளோ வருது? இருபத்தி நாலு தான் வருது. அப்போ எதுக்கு எவ்வளோ நிமிடம்னு கேட்குறாங்க. ஓகே, அப்போ எக்ஸ் இன்ட்டு மூணு சுக்கோட்டு எவ்வளோ? இருபத்தி நாலு. இப்போ அடிங்க, ஒரு மூணு மூணு எட்டு மூணா இருபத்தி நாலு. அப்போ எனக்கு எவ்வளோ வருது? எட்டு நிமிடங்கள் என்ன பண்ணும்? அடைக்கப்பட வேண்டும். அப்போ ஆன்சர் அது ஆப்ஷன் லாஸ்ட்டு.
ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு ஏயிலிருந்து அந்த எல்சிஎம் வரை எதால பெருக்கிறோம்? நாலு. பியிலிருந்து அந்த எல்சிஎம் வரை எதால பெருக்கிறோம்? மூணு. அப்போ ஏவோட மதிப்பு நாலு, பியோட மதிப்பு மூணுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் முதல்ல பன்னெண்டு நிமிஷம் சொன்னல, பன்னெண்டு இன்ட்டு நாலு போட்டு ஏ பார்க்குறோம். எவ்வளோ வருது? நாற்பத்தி எட்டு. அப்போ எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு மீதி எவ்வளோ வரும்? இருபத்தி நாலு. ஸோ அதே மாதிரி எதோட மூணை பெருக்கினா இருபத்தி நாலு வரும் பார்ப்பேன். எதை பெருக்கணும்? எட்டோட தான் பெருக்கணும். அப்போ எத்தனை நிமிடம் வரும்? எட்டு நிமிடங்கள் எனக்கு வரும்.